Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்க உள்ள தேர்தலில் மிகவும் மையப்பகுதியாக இருக்கக்கூடியது திருச்சி, கொஞ்சம் இந்த பக்கம் பெரம்பலூர், பக்கத்தில் கரூர். இந்த 3 நாடாளுமன்ற தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம சூசகமாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, துரை வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறாரு. அந்த கட்சி அதிமுகவோட மெர்ஜாகணுங்கிறது தான் திமுகவோட எதிர்கால திட்டம். எப்படி சரத்குமார் மெர்ஜ் ஆகிட்டாரு, ஒவ்வொருத்தரும் மெர்ஜாகி தானே அந்த கட்சி சின்ன சின்ன கட்சிகளை வந்து இது பண்ணிடுறாங்க. அதுபோல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாளை ஒரு காலகட்டத்தில் அது திமுகவோடு மெர்ஜாகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தானே வைகோ இருந்தார். அப்போ அப்படி ஒரு நிலைமை ஏற்படும், காலத்தின் கட்டாயம் அது அப்படி செய்வார்கள் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த சூழ்ச்சியின் விளைவாகத்தான் துரை வைகோ தோற்கப் போகிறார் என்பதுதான் உறுதி. அது எத்தனை ஓட்டு வித்தியாசத்தில் தோற்க போறாருங்கிறது அது நமக்கு தெரியலை. ஆனாலும் கூட கடுமையான போட்டி களத்தில் நிற்கிறா, மாற்று கருத்து இல்லை. KN Nehru ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, கொடுக்கல. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒத்துழைப்பு கொடுக்குறாரு, கொடுக்கல, அது அப்பாற்பட்ட விஷயம். அதே நேரத்தில் இந்த துரை வைகோ அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் அவர் போட்டியிட்டு இருந்தால் நிலைமை வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இவர் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு, அதுவும் பம்பரம் சின்னமும் கிடையாது. இவர் ஒரு தெலுங்குராவும் இருக்கார், தொகுதிக்கும் இவருக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் புதுக்கோட்டையில் கந்தர்வக்கோட்டை தொகுதி, திருவெறும்பூர் தொகுதி, திருச்சி மேற்கு தொகுதி, இந்த 4 சட்டமன்ற தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடுதலான ஓட்டு வங்கி கிடைக்கும். அதே போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செந்தில்நாதன் அவர்களுக்கும் ஓட்டு வங்கி கூடுதலான கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மாநகர கவுன்சிலராக இருக்கார், அவர் வந்து மக்கள் பணிகளை சிறப்பாக செய்கிறார் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஆனால் அவருக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே நேரத்தில் டிடிவி தினகரன் அவருக்கு பணம் ஒரு 50 கோடி கொடுத்தாருன்னா வெற்றிக்கான சாத்தியக்கூறில் போகிறான்னு நம்ம சொல்லலாம். பாவம் நீங்களே பார்த்துக்குங்க, நீங்களே சொந்த கை காசு போடுங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுவார். இந்த சூழ்நிலையில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. அப்போ நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியும் அந்த ராஜேஷுக்கு சம்மந்தமே கிடையாது. திடீர்னு கட்சிக்குள்ளே வராரு, 2 வருஷத்துக்குள்ளே சீட்டு கேட்குது. போன தடவை போட்டியிட்ட வினோத் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இல்லை. போன தடவை பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட சாந்தி இந்த தடவை அவர் கட்சியிலே இல்லை. இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய சூழ்நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் இந்த சூழல் இருக்குது. அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற சொன்னாங்க. இறுதிக்கட்டத்தில் எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே நேரத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் முன்னாள் வனத்துறை அமைச்சரோட செல்வராஜோட தம்பி மகன் NT Chandramohan அவர்கள் தான் களத்தில் நிற்கிறார். இவருக்கு பெருவாரியான முத்தரையர் ஓட்டுகள் அப்படியே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கால்வாசி விழுந்துடும், கால்வாசி விலை போனாலும் கூட முக்கால்வாசி விழுந்துடும். உப்புளியபுரம் இன்னும் ஒரு சில பகுதிகளில் வந்து இந்த முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் சிலர் வந்து நேருக்கிட்ட விலை போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்துட்டு இருக்கு. அதையும் நம்ம சூசகமாக செய்தி வெளியிட்டு இருக்கோம்.
இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் KN நேருவோட அரசியல் வாரிசாக அருண் அவர்களை நிப்பாட்டியிருக்காங்க. ஏற்கனவே உடையார் சமுதாய ஓட்டு, முத்தரையர் ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு, வெறுப்பு ஓட்டுகள் இருக்குது. குறும்ப கவுண்டர் ஓட்டு வந்து அதிமுகவுக்கு தான் விழுவும், போயர் ஒட்டர் சமுதாய ஓட்டுகளும் அதிமுகவுக்கு தான் விழுவும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து ஏற்கனவே இருந்துச்சு. நம்ம அந்த சிவசாமிங்கிறவற்றையும் நம்ம போயர் ஒட்டர் சம்பந்த ஓட்டுகள்கிட்டையும் நம்ம பேட்டி எடுத்து நம்ம செய்தியாகவும் போட்டிருந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது அருண் வந்து கடுமையாக பணத்தை இறக்குவார், விலை கொடுத்து வாங்குவார். அதே நேரத்தில் சந்திரமோகன் கட்சிக்காரர்களை நம்பி, கட்சியை நம்பி மட்டுமே வேலை செய்வார். அதே நேரத்தில் புறநகர் தெற்கு மாவட்டத்தில் ப. குமார் அவர்கள் லால்குடி பகுதியில் கட்சியை நல்லா வளர்த்து வந்திருக்கார். அதனால் லால்குடி சட்டமன்ற தொகுதியில் திமுகவுக்கு நிகராக ஓட்டு வங்கி கிடைக்கும், அல்லது மேலேயும் கூடுதலாகவும் கிடைக்கும். நிகராக கிடைத்தாவே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் மற்ற துறையூர் இந்த பகுதியிலான முத்தரையர் சமுதாய ஓட்டுக்கு இன்னும் ஓட்டு வங்கிகளை இவங்க வாரிசு அரசியல் அப்படி கொண்டு வர்றாங்களே, தலைமையிலும் இப்படி கொண்டு வர்றாங்க, இங்கேயும் இப்படி கொண்டு வர்றாங்களே மாவட்டத்தில் அப்படிங்கிற மாதிரியான நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு ஓட்டு வந்து அது சந்திரமோகனுக்கு கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் IJK Pachamuthu அவர்கள் களத்தில் இருக்கார். அவர் வந்து ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கு பெரிய அளவுக்கு செய்யலை, உதயசூரியன் சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றார். அந்த உதயசூரியன் சின்னத்திலிருந்து வெற்றி பெற்று மக்களுக்கான மக்கள் பணிகளை செய்யவில்லை அப்படிங்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். அந்த வெறுப்பின் காரணமாக சந்திரமோகனுக்கு, அதிமுக சேர்ந்த சந்திரமோகனுக்கு ஓட்டு வங்கிகள் கூடுதலான கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த தெலுங்கர்கள், ரெட்டியார், நாயக்கர் இப்படியெல்லாம் வந்து ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. தமிழர்கள் வந்து கிளர்ச்சியாக நம்ம வந்து எந்திரிச்சு பெரிய அளவுக்கு ஒரு புரட்சிகளை ஏற்படுத்தணும். தமிழருக்கு தமிழ்நாட்டில், தமிழருக்கு தமிழ்நாட்டில், தமிழ் மண்ணில், அந்த மண்ணில் உள்ளவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவர்களை நம்ம வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் சந்திரமோகன் வெற்றிக்கான சாத்தியக்கூறு பாதைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் போக போக அது என்னவென்று தெரியும். அதே நேரத்தில் கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் நம்ம ஏற்கனவே தங்கவேலு, ஜோதிமணி இவங்களை பற்றி நம்ம போட்டிருந்தோம். செந்தில் வேலன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். செந்தில்ங்கிறவர் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டிருக்கார். இப்படியான பல்வேறு விதமான கருத்து இருக்குது. அதே நேரத்தில் ஜோதிமணி வந்து மிகப்பெரிய ஒரு நடிப்புக்காரி, அந்த பொம்பளைக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கு விமர்சனத்தை கொண்டாந்து வைக்கிறாங்க யூடியூப் சேனலில் நம்மள்கிட்ட. அதே நேரத்தில் ஜோதிமணி வந்து 100 நாள் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா ஓடோடி போய் கட்டி பிடிச்சி அவங்கள்ட்ட பேசக்கூடியது அப்படின்லாம் இதெல்லாம் வந்து ஒரு நடிப்பு தாங்க. இவங்க வந்து உண்மையான ஒரு பற்று, மக்கள் பற்று எதுவுமே கிடையாது, தொகுதிக்கு எதுவுமே செய்யலை. ஆக ஜோதிமணிக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கம்யூனிஸ்டுக்காரங்களே வந்து இது காங்கிரஸ்காரங்களே வந்து கடிதம் எழுதுனது, புகார் எழுதுனது, போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினது, புகார் மனு நிறைய அனுப்புனது, இப்படியான சம்பவங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஜோதிமணி வந்து தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜோதிமணிக்கு வந்து விராலிமலை பகுதியில், மணப்பாறை பகுதியில் காங்கிரஸுக்கு ஓட்டு கிடைப்பதற்கான கஷ்டம். ஏன்னா விராலிமலை சட்டமன்ற தொகுதி அந்த புதுக்கோட்டை மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர் தலைமையில் அங்கே வந்து அதிமுகவுக்கு தங்கவேலுக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெற்றுத் தருவார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது தங்கவேலுக்கு அங்கே கூடுதலான ஓட்டு வங்கி விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் கிடைக்கும். மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய அதிமுக ப. குமார் அவர்கள், முன்னாள் MP அவர்கள் வந்து மணப்பாறையில் கட்சியை வந்து மிகவும் கட்டுக்கோப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலுவாக கட்டமைத்து வைத்திருப்பதனால் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலையும் தங்கவேலுக்கு கூடுதலான ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஜோதிமணிக்கு வந்து மணப்பாறையிலையும் ஓட்டு கிடைக்காது, விராலிமலையிலையும் ஓட்டு கிடைக்காது. அப்போ பிற பகுதியில் அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், கரூர், போன்ற பகுதியில் குளித்தலை இந்த பகுதியில் உள்ளடக்கிய பகுதிகளில் வந்து அப்படியே வந்து ஜோதிமணிக்கு ஓட்டு கிடைக்குமானா ஜோதிமணிக்கு ஓட்டு கிடைச்சிருக்கும். செந்தில் பாலாஜி வெளியில் இருந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக ஜோதிமணி ஜெயிக்கிறார். ஆனால் செந்தில் பாலாஜி இல்லை, அவர் இல்லாதனால ஒரு கை ஒடிஞ்சது மாதிரி நிச்சயமாக ஜோதிமணிக்கான வெற்றி வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்குது. அவருக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த முஸ்லீம் ஓட்டு. அதை தாண்டி தங்கவேலுக்கு வந்து தேமுதிக ஓட்டு இருக்குது, மணப்பாறையில் கூடுதலான ஓட்டு வங்கி கிடைக்கும், விராலிமலையில் கூடுதலான ஓட்டு வங்கி கிடைக்கும், கரூர்லேயும் அரவக்குறிச்சிலையும் கிடைக்கும், கிருஷ்ணராயபுரத்துலையும் ஓரளவு ஓட்டு வங்கி கிடைக்கும். முத்தரையர் சமுதாய ஓட்டுக்கள் அப்படி ஓரளவு இழுத்து பிடிச்சி அங்கே வரும். அவங்க அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஜோதிமணிக்கு இந்த முஸ்லீம் ஓட்டு கிடைக்கும். அவங்களுக்கு மைனஸாக இருக்கிறது வந்து விராலிமலையும் மணப்பாறையிலையும் ஓட்டு வங்கி வந்து சமமாக கிடைக்காது. கொஞ்சம் இரண்டாவது இடத்துக்கு போவாங்க, இல்லைனா மூணாவது இடத்துக்கு கூட ஜோதிமணிக்கு ஓட்டு வங்கி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது தங்கவேல் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த செந்தில் வேலன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கரூர் பகுதியில் ஓட்டு வங்கிகளை பெறுவார், கிருஷ்ணராயபுரம் பகுதியிலையும் ஓட்டு வங்கிகளை பெறுவார். அரவக்குறிச்சியில் முஸ்லீம் ஓட்டு வந்து அதிகமாக இருக்குது. அந்த ஓட்டு வந்து ஜோதிமணிக்கு ப்ளஸ் பாயிண்டாக போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முஸ்லீம் ஓட்டு ஒன்று தான் அவங்களுக்கு ப்ளஸ்ஸே தவிர ஜோதிமணிக்கு மற்றபடி ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் பெரிய அளவுக்கு மக்கள் பணி செய்யலை, பெரிய அளவுக்கு கட்சிக்கான செலவும் பண்ண மாட்டாங்க, கட்சி தான் செலவு பண்ணணும்னு காத்திருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது தங்கவேல் வந்து கூடுதலாக செலவு பண்ணி களத்தில் கொஞ்சம் இறங்கி மணப்பாறை விராலிமலை சட்டமன்ற தொகுதிகளில் இன்னும் கூடுதலாக பணம் நிறைய கொஞ்சம் இது பண்ணி ஓட்டுகளை வாங்கி இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் விஜயபாஸ்கர், புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் பாக்குமார் இவங்களை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அனுசரித்து இந்த பகுதியில் மணப்பாறையிலையும் விராலிமலையிலையும் பெரிய அளவுக்கு ஓட்டு வங்கிகளை வாங்கிட்டாருன்னா அங்கங்கே மற்ற சட்டமன்ற தொகுதிகளில் கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, கரூர் போன்ற இன்னும் பல்வேறு அந்த பகுதிகளில் ஓட்டு வங்கிகளை ஓரளவு எடுத்துட்டா கூட போதும். அங்கே அதிமுகவுக்கு ஓட்டு இருக்குது, தேமுதிக ஓட்டு இருக்குது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கார். அவர் வெளியில் இருந்தாருன்னா தங்கவேல்லாம் கண்டிப்பாக மூணாவது இடத்துக்கு தான் போவார். ஆனால் அவர் வந்து இருக்கிறதுனால நிச்சயமாக தங்கவேலுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.